திறக்க போறார். சங்கீதம் சாரி ஏசாயா நாற்பத்தி ஒன்றிலே நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், பதினேழு முதல் சிறுமை மெளிமையுமானவர்கள் தண்ணீர் தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார், உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்திரத்தையும் தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர் கேணிகளும் ஆக்கி வனாந்திரத்தில் கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்திர வழியில் தேவதார் விருட்சங்களை பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களை உண்டு பண்ணுவேன். என்ன வார்த்தை பார்த்தீங்களா? ஏதாவது புரிஞ்சுதா? நல்லா கவனிச்சீங்களா? சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீர் தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால வறண்டு போகும்போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேனா? அப்பா அப்படி நிக்கிறாங்க. செவி கொடுத்து ஆறுகளை உண்டு பண்ணுவேன்னா ஓகே. அதன் பிறகு அவர் ஏன் எல்லாத்தையும் செய்யறார் அப்படின்னா, இனி அவங்க லைஃப்ல என்ன வந்துடக்கூடாதுன்னு செய்யறார் தெரியுமா? ஆ, இனி ஒரு சிச்சுவேஷன் இப்படி இவங்க லைஃப்ல இவங்க இனி பார்க்க கூடாது, அதுக்கு என்ன செய்யணுமோ அது, இதுதான் திருப்தி. ஆமே, நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? என் லைஃப்ல ஐயோ அந்த நாளை மறக்கவே முடியாது அப்படிம்பாங்க தெரியுமா? அந்த நாள். அதுக்கப்புறம் பைபிள்ல ஒரு வசனம், இதை சுதந்திரிக்கணுங்க. இடுக்கத்தை காணாத யாருமே இல்லை, கஷ்டத்தை காணாத யாருமே கிடையாது. ஆனா நம்ம நம்ம இது இந்த இடத்துலதான் அந்த கடை அடுத்த அடுத்த வசனத்தை வாசிங்க, இருபதாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும்.
இது இது வந்து எதுதான் செய்யுமா? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. அவருடைய கையை தான். அப்ப இனியும் என் லைஃப்ல இந்த தேடி அலைந்து தாகத்தால் வரலுகிற ஆகார் லைஃப்ல ஒரு வாட்டி தண்ணீர் தேடி அலைந்து திரிந்தான். கர்த்தர் ஊற்ற திறந்தது எதுக்கு தெரியுமா? இனி உன் லைஃப்ல என் பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன்னு சொல்லி அழக்கூடிய சிச்சுவேஷன் வராது. ஆனா என் லைஃப்ல இதுதான் ரிப்பீட் ஆயிட்டு இருக்குன்னா எனக்கு அவர் கொடுக்கிறாரே தவிர திறக்க மாட்டேங்கிறார். ஆபிரகாம் கொடுத்தான், தீந்து போனது. கர்த்தர் திறந்தார், தீரல. நம்ம நமக்கு ஆண்டவர் கொடுத்து, ஆண்டவரே நீர் கொடுக்கவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உமது கையை திறக்க. இன்னைக்கெல்லாம் கொடுத்து வாங்குறோம், கொடுக்கிறோம், வாங்குறோம், ஆனா திறக்க மாட்டேங்கிறாரு. மாசம் கடைசியான நெஞ்சு வலிக்குதே, சி கொடுக்கிறார். அது ஒரு மாசத்தை சமாளிச்சிட்டோம்.
திறக்கணும். அப்ப இந்த நாளிலே ஆண்டவர்ட்ட என்ன கேட்க போறோம் தெரியுமா? எனக்கு அது தாங்க, இது தாங்க, அப்பா என்னை திருப்தி ஆக்குங்க அப்பா. ஆமென். எத்தனை பேர் எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு இடுக்கத்தை வாழ்க்கையில பார்த்துட்டோம், ஒரு கஷ்டத்தை வாழ்க்கையில பார்த்துட்டோம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஒரு வார்த்தை இருக்கிறத பாருங்கள். ஒன்று ஒன்பது வாசிங்கள்.
நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்ய நினைக்கிறது என்ன?
ம்
அவர் சர்வ சங்காரம் பண்ணுவார்.
அடுத்த வார்த்தை பாருங்கள்.
இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது.
இடுக்கம் மறுபடியும். இந்த வார்த்தை எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். இடுக்கம் மறுபடியும். Affliction shall not rise up the second time. இன்னொரு முறை இந்த பிரச்சனை உண்டாகாதபடிக்கு அவர் சர்வ சங்காரம் பண்ணுகிறார். அவர் செய்ய வேண்டியதை செய்கிறார். மறுபடியும் இந்த பிரச்சனை ரைஸ் ஆகாதபடிக்கு, ஆமென், எழும்பாதபடிக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்ல கரங்களை தட்டி இடுக்கம் மறுபடியும் என் வாழ்க்கையில ஆண்டவர் திருப்பியுமா? ஆமா, இன்னும் நான் துக்கத்தோடு தெரியணுமா? அதனால தான் தாவீது வந்து ஜெபிக்கிறான். சங்கீதம் எழுபத்தி நாலு பதினொன்னுல, உமது வலது கரத்தை ஏன் முடக்கி கொள்ளுகிறீர்? என்ன வேர்டுல? உமது வலது கரத்தை ஏன்பா நீங்க திறக்கவே மாட்டேங்கிறீங்க, கொடுக்கிறீங்க. நான் இதோட சேர்த்து வச்சு சொல்றேன். அடுத்து சொல்ல, உம்முடைய மடியிலிருந்து எடுத்து உங்க மடியில. சில பாத்தீங்களா, நம்ம கிட்ட எதுவும் கேட்டுறக்கூடாதுன்னு பாக்கெட்ல கை போட்டு நிப்பான். தாவீது எப்படி ஜெபம் பண்றாருன்னு நம்ம மடியில இருந்து அப்படி கைய கொஞ்சம் காட்டுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. சிலர் நம்மள்ட்ட எதுவும் கேட்டுறக்கூடாதுன்னு அவங்க நிக்கிறத பார்த்தா ஏதோ அவங்க கையில்லாம நிக்கிறது போல. ஏன் முடக்கிட்டு இருக்கிறீங்கப்பா? ஏன்ப்பா எனக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா? என்னை திருப்திப்படுத்த என்னெல்லாம் வேணுமோ, நன்மையினால திருப்தி, நீடித்த நாட்களால் திருப்தி, உமது சாயலால் திருப்தி. ஹல்லேலூயா. ஏன் முடக்கி கொண்டிருக்கிறேன்? உபாகமம் முப்பத்தி ரெண்டுல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மோசேயும் யோசுவாவும் பாட்டு பாடுறாங்க. அதாவது இந்த ஜனங்களை நடத்தி வந்த பாதை, இந்த ஜனங்க வழி விலகி போனது, அதனால உண்டான விளைவுகள், இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறுல கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்த்து அவர்கள் பலன் போயிற்றென்று இனி ஒருத்தரும் இல்லை என்று காணும் போது கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? தம்முடைய ஊழியக்காரர் மேல ஆமென். ஆண்டவரே பரிதாபப்பட்டாவது இதை செய்யுங்க ஆண்டவரே. பரிதாபப்படுவார். அதனால ரிசல்ட் என்ன? நாற்பதாவது வசனம், நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கோ ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன். அதன் அர்த்தம் என்ன? இனி உனக்கு பலனே இல்லை, உனக்கென்று ஒன்றுமே இல்லைங்கிற நிலைமை வரும்போது உன் நம்பிக்கை மீண்டும் பற்றி எழும்ப பண்ண ஆண்டவர் சொல்ற வார்த்தையே, எங்க பாரு, உன் கூட இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டாங்க, ஆனா நான் உயிரோடு இருக்கிறேன். நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி, நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி. இல்ல, ஒரு திரள் கூட்டத்துல திரள் கூட்டத்துல ஒரு பையன் காணாம போயிட்டான் வைங்களேன். அந்த பையனை அந்த அந்த கூட்டத்தினுடைய கமிட்டியோ அல்லது கேம்ப் ஆபீஸ்லயோ கொண்டு வந்து விட்டாச்சு. விட்டு, ஹலோ மைக்ல கவனிங்க கவனிங்க, இந்த பையனை சார்ந்த யாராவது இங்க இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் போது எத்தனை பேர் கை தூக்குவாங்க? இப்ப அந்த கூட்டத்துல அவங்க அப்பா இருக்கிறாங்க அப்படின்னு வைங்களேன். அந்த கூட்டத்துல ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த ஆயிரம் பேர் நடுவுல அவங்க அப்பா இருக்கிறாங்க. ஆனா அந்த அப்பாவை கண்டுபிடிக்க வேற யாருக்கும் தெரியல. ஆனா இந்த பையனை இப்படி நிறுத்தி, இப்படி ஒரு பையன் பரிதாபமா நிக்கிறான், இவனுக்குன்னு இந்த கூட்டத்துல யாராவது இருக்கிறாங்களா அப்படி கேட்கும் போது வேற ஒரு கையும் உயராது. ஆனா அந்த கூட்டத்துல எங்க இருந்தாலும் அந்த பையனுடைய அப்பா கையை தூக்குவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்காக உயர்த்தப்படுகிற ஒரு கரம் இந்த பூமியில இல்லாமல் இருக்கலாம். எனக்காக உயர்த்தப்படுகிற கரம் பரலோகத்தில் இருக்கிறது, பரலோகத்தில் இருக்கிறது. அவர் பார்த்து பரிதாபப்பட்டு விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி, கர்த்தர் எனக்காக கையை உயர்த்துவா, கர்த்தர் எனக்காக கையை உயர்த்துவா. சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க, கர்த்தர் எனக்காக. ஆமென். அந்த கூட்டத்திலிருந்து கையை உயர்த்திட்டு என்ன பண்ணுவாரு தெரியுமா? அவன் நான் இங்க நிக்கிறேன், ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இருக்கிறேன், அவனை இங்கே அனுப்பி விடுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க? அவர் நிக்கிற இடத்துக்கு அவனை வரவழைக்கிறதல்ல, அவன் எந்த இடத்துல பரிதாபமா நிக்கிறானோ அவன் நிக்கிற இடத்துல அவர் வருவார். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரிகிறது? கர்த்தருடைய கரம் இதை செய்ததென்று யாவரும் கண்டு உணர்ந்து அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் தமது கையை திறந்து திருப்தியாக்குவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அவரை நோக்கி பாருங்கள். ஆமென். அப்ப என்னை திருப்தியாக்க வேண்டியது எங்க இருக்குன்னா அவருடைய கரத்துல. இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு இல்லையா? இருக்கு. எப்படி இருக்கு? அவர் கொடுத்ததுனால. நாளைக்கு நாளைக்கு நினைச்சா பயமா இருக்கு, எனக்கு கையை திறக்கல.
ரத்தத்தால மீட்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, நம்மை திருப்தியாக்குவதுதான் தேவனுடைய விருப்பம். இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டார்கள் என்று பைபிள்ல இருக்கு. நூற்றி ஐந்தாவது சங்கீதம் நாற்பதாவது வசனத்தை வாசியுங்கள்.
கேட்டார்கள், அவர் காடைகளை வரப்பண்ணினார்.
கேட்டார்கள், அவர் காடைகளை, ஏன் காடைகளை வரப்பண்ணினார்? அவங்க என்ன கேட்டாங்க? இறைச்சி கேட்டாங்க. காடைகளை வரப்பண்ணினார். அடுத்து வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தி ஆக்கினார்.
வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார்.
அப்ப திருப்தியாக கர்த்தர் கொடுத்தது எது? சத்தமா சொல்லுங்க, வானப்பம். கேட்டு இறைச்சி கொடுத்தாரா கொடுக்கலையா? ஆனா திருப்தியாக கொடுத்தது எது? வானப்பம். வானப்பம் என்னது? மன்னா. மன்னா தான் என்னது? வார்த்தை. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நல்ல கவனமா கேளுங்க. யாத்திராகமம் பதினாறு முப்பத்தி ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வரும் மட்டும் நாற்பது வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள் அப்படின்னா இருக்கு. கானானை அடைவதற்கு காடை அல்ல தேவை, மன்னா. ஆனா இந்த மன்னாவை கொடுத்த ஆண்டவர் காடையை கொடுத்தார், கன்மலை தண்ணீரை கொடுத்தார், வஸ்திரம் பழசாகல, பாதரட்ச தேயல, காலு. இது ஒரு பேக்கேஜ். எனக்கு தேவன் கொடுக்கிற மன்னாக்குள்ள எனக்கான எல்லா பிளெஸ்ஸிங்குமே இருக்கு பாருங்க. அதுதான் திருப்தி.